Anime fans அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம மார்ஷல் யூனிவர்ஸ் சீசன் 4 எபிசோட் 11 தான் பார்க்க போகிறோம். போன எபிசோட் எங்கே முடிஞ்சிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஹீரோவை அந்த ஒரு கிழமை துரத்திட்டு வந்துச்சா, அந்த ஆள்கிட்ட இருந்து தப்பிச்சு வரதுக்கு பெரும்பாடுபட்டு தப்பிச்சு வந்திருக்கான். இங்கே கிளான் காம்படிஷன் அப்படிங்கிறது ஆரம்பிச்சிருக்கு. எல்லாருமே சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஒவ்வொரு அரினால ஒரு ஒரு ஃபேமிலி வந்து சண்டை அப்படிங்கிறது போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம கிளான்ல இருந்து ஒரு ரெண்டு பசங்க வந்தாங்க இல்லையா, அவங்களும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. லிந்து அவங்களோட ஃபேமிலியை சேர்ந்த அந்த பையன் சரியான அடி வாங்கிடுறாங்க. அந்த பையன் ஆப்போனன்ட் என்ன பேசுறான்னா, ஏண்டா நீ எல்லாம் இதுக்கு சண்டை போட வந்த, பிரான்ச் ஃபேமிலிலேருந்து வந்திருக்க, ஒரு குப்பையா இருக்கீங்க அப்படின்ற மாதிரி பேசுறான் அவன். இதை கேட்ட உடனே அந்த பையனுக்கு கோவம் வந்தது. மறுபடியும் அடிக்கலான்னு போறான். ஆனா சரியான அடி வாங்கிடுறான். அடிச்சுட்டு என்ன சொல்றானா, இந்த குப்பையை வெளில தூக்கி போடுங்கடா அப்படிங்கிறான். இவங்க எல்லாமே ஆல்மோஸ்ட் ஒரே ஃபேமிலி தானே, இந்த மாதிரி யார் பேசுவாங்க? அதான் அவங்க அப்பாவும் கத்திக்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கத்துல அந்த பொண்ணு ஒருத்தி போனால அவளுக்குமே வந்து பாத்தீங்கன்னா சரியான அடி. ஆக்சுவலா இவங்க எல்லாமே ஒரே ஃபேமிலி தான், இது ஒரு ஃபேமிலி காம்படிஷன் தான். இந்த அளவுக்கு மூர்க்கத்தனமா அடிக்கணுன்ற அவசியமே கிடையாது. அவங்க அப்பா பயங்கரமா கத்திக்கிட்டு இருக்காரு, நம்ம ஹீரோட அப்பா. இப்ப ஹீரோட தாத்தா வந்து தடுக்கிறாரு, வேணாண்டா கத்திக்கிட்டு இருக்காத, நல்லா சுத்தி பாரு, நம்மளை வந்து டார்கெட் பண்றானுங்க அப்படிங்கிறாரு. என்னடா அப்படின்னா, மற்ற ஃபேமிலிஸ் எல்லாம் சண்டை போடுறாங்களே, அவங்க சண்டை போடுற பசங்க எல்லாமே பிரான்ச் ஃபேமிலியை சேர்ந்தவங்க. அதாவது ஒரு பிரான்ச் ஃபேமிலிக்கும் இன்னொரு பிரான்ச் ஃபேமிலிக்கும் சண்டை. இவங்க ஃபேமிலியில மட்டும்தான் பார்த்தீங்கன்னா இவங்க ஃபேமிலிக்கும் அந்த மெயின் ஃபேமிலிக்கும் சண்டை அப்படிங்கிறது நடந்துகிட்டு இருக்கு. அதான் மனுஷன் சொல்றாரு, எவனோ ஒருத்தன் பின்னாடி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான், என்ன நடக்குதுன்னு தெரியல அப்படிங்கிறாரு. இப்போ மேல அந்த எல்டர்ஸ்லாம் உட்காந்துட்டு இருக்காங்க. ஒரு எல்டர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோக்கு சப்போர்ட் பண்ணார் இல்லையா, அவரை இன்னொருத்தன் கேள்வி கேட்கறான், எப்பா நீ சொன்ன அந்த ஃபேமிலியை சேர்ந்தவங்க தான் அவங்களாம், என்ன ரொம்ப வீக்கா இருக்காங்க, நீ ஏதோ ஒரு பையனை பத்தி சொன்னிய, யார் அவன், லிந்தாங்க, என்ன அந்த பையன் வரவே இல்லை, நீ என்ன பயந்துட்டானா, நீ என்ன தப்பா ஏதாவது கால்குலேட் பண்ணிட்டியா அப்படிங்கிறானுங்க. இந்த மனுஷனால பதிலே சொல்ல முடியல. திடீர்னு பார்த்தா அவங்க ஒரு குரல் கேட்குது. என்னடானா, லிந்தாங்களோட சிஸ்டர் இருந்தா அவ வந்து பாத்தீங்கன்னா இந்த மெயின் பிரான்ச்சை சேர்ந்தவ யாரையோ வந்து ஜெயிச்சிட்டா போல தெரியுது. எல்லாரும் பாக்குறாங்க, யாரா அந்த பொண்ணு அப்படிங்கிற மாதிரி பாக்குறானுங்க. இவளை பார்த்தா தம்மா துண்டு குட்டி பொண்ணா இருக்கிறா, எந்த ஃபேமிலியை சேர்ந்தவடா அவ அப்படின்னா இந்த மாதிரி யான் சிட்டியை சேர்ந்தவ அப்படிங்கிறானுங்க. ஆஹா, அங்க இவ்வளோ ஸ்ட்ராங்கான பீப்புளெலாம் இருக்காங்களா, இவ்வளோ பார்த்தா தம்மா துண்டு குட்டி பொண்ணு, ஃபேஸை பார்த்தா க்யூட்டா இருக்கா, வேற லெவலில் சண்டை போறாளே அப்படிங்கிறானுங்க. அவங்க அப்பாவும் பாக்குறாரு, என்னடா இவ ஜெயிப்பா நான் எதிர்பார்க்கலன்ற மாதிரி அந்த மனுஷன் ரியாக்ஷன் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இப்போ மேல இருக்கவன் பாக்குறான், ரைட்டு இதை விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு லின்ஃபங் சொல்லிட்டு அங்க ஒருத்தன் இருக்கான், நல்ல ஸ்ட்ராங்கான ஆப்போனன்ட், அவனை வந்து அமுச்சு விட்றான். இப்போ இவ வந்து ஒரு சண்டை போட்டு அங்கிருந்து நடந்து போறா இல்லையா, அவன் கீழே இறங்கி வந்து என்ன சொல்றான்னா, நான் வந்து உன்னை சேலஞ்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்றான். ஆஸ் பர் ரூல்ஸ் அவனால் வந்து சேலஞ்ச் அப்படிங்கிறத பண்ண முடியும். அப்போ அந்த பொண்ணு கேட்கறா, என்னங்க சேலஞ்ச் பண்ணணும்னு சொல்றீங்க அப்படின்னு கேட்கும்போது அந்த ரெஃப்ரி என்ன சொல்றான்னா, இங்க பாரு, நீ வேணும் அப்படின்னா சேலஞ்ச் அக்செப்ட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லலாம், அப்படி இல்லைன்னா உன் ஃபேமிலியில வேற யாராவது வந்து கூட சண்டை போடலாம், ஆனா நீ வந்து இந்த சேலஞ்சை அக்செப்ட் பண்ணலன்னு வச்சுக்கோ, நாங்க வந்து உன் ஃபேமிலியை ரிஜெக்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்றானுங்க. இப்போ மேலே அந்த எல்டர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து என்ன கேட்குறாரு, டே இதெல்லாம் ரொம்ப அன்ஃபேரா இருக்கு, நீங்க ஆக்சுவலாக அந்த ஃபேமிலியை புள்ளி பண்ற மாதிரி இருக்கு அப்படிங்கிறாரு. ஆனா இவனுங்க என்ன சொல்றானுங்க, இந்த சேலஞ்ச் அப்படிங்கிறது காம்படிஷன் ரூல்ஸ் தான் வருது, ஸோ அது எப்படி புள்ளி ஆகும் அப்படின்னு கேட்குறானுங்க. இந்த லின்லாங்தன் என்ன சொல்றான்னா, இல்லைங்க எல்லாமே ரூல்ஸ்குள்ள தான் வருது, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறான். இப்போ இவங்க கேட்குறாங்க அந்த பொண்ணுகிட்ட, அம்மா நீ சேலஞ்ச் அக்செப்ட் பண்றியா இல்லையா அப்படின்னு கேட்கும்போது இவன் வந்து நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிறா. இப்போ அங்க இருக்க மற்ற ஃபேமிலிஸ் எல்லாருமே பாக்குறாங்க, என்னடா இந்த மாதிரி ஆயிப்போச்சு, இந்த பொண்ணு கண்டிப்பா தோக்க தான் போறா, அவன் எவ்வளவு ஸ்ட்ராங் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்கானுங்க. இன்னும் ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஃபேமிலி வந்து மெயின் ஃபேமிலி ஏதாவது பக்கச்சிக்கிட்டாங்களா, ஏன் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவனுங்களுக்கே தெரியுது ஓப்பனா. இப்போ இவங்க அப்பாவுக்கு பயங்கர கோவம், என்னடா இது இந்த மாதிரி ஆயிடுச்சு, லிந்தாங்க வேற இன்னும் வரலையே, என்ன பண்றதுன்னு தெரியலையே, அவன் எங்க தான் போயிருக்கான் அப்படிங்கிற மாதிரி அவரு புலம்பிக்கிட்டு இருக்காரு. இப்போ சண்டை ஆரம்பிக்குதுங்க. ரெண்டு பேருக்குள்ள சண்டை ஆரம்பிச்ச உடனே இவங்க யாருமே எதிர்பார்க்காத வகையில் இந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கா. இவனுங்கெல்லாம் அப்படியே அதிர்ச்சியில பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த பொண்ணோடைய அடி ஒவ்வொன்றும் இடி மாதிரி இருக்கு, வச்சு நல்லா சம்பவம் பண்ணி விட்டான் தான் சொல்லணும். இவனுங்கெல்லாம் பாக்குறாங்க, டேய் யாரா அந்த பொண்ணு, என்னடா இவ இவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்கா, அந்த ஃபேமிலியில இந்த மாதிரி ஒரு பொண்ணா அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறானுங்க. இவனுக்கு பயங்கரமா அசிங்கமா போச்சு. மேல எல்டர்ஸ் உட்காந்துருக்காங்கல்ல, அவனுங்க பாக்குறானுங்க, இது எப்படா சாத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறானுங்க. இந்த எல்டர் யோசிக்கிறாரு, ஆஹா லிந்தாங்க தான் ஸ்ட்ராங்குன்னு நினைச்சேன், அந்த ஃபேமிலியில இப்படி ஒரு பொண்ணு இருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு மனுஷன் யோசிச்சுக்கிட்டு இருக்கான். இப்ப கீழே அவனுக்கு பயங்கர அசிங்கமாயிடுச்சுல. அவன் என்ன சொல்றான், நீ ஒரு குப்பை அந்த ஃபேமிலில இருந்து வந்திருக்க, உன்னை நான் சும்மா விட மாட்டேன், என்னைய அசிங்கப்படுத்துறியா, என்ன பண்றேன் பாருன்னு சொல்லிட்டு ஒரு பில் எடுத்து வாயில போடுறான். ஆஸ் பர் ரூல் அந்த பில் அப்படிங்கிறத அவன் யூஸ் பண்ணக்கூடாது, அதுவும் காம்படிஷன்ல யூஸ் பண்ணக்கூடாது. இவன் வந்து ரெஃப்ரி கிட்ட சொல்றான், இந்த மாதிரி அவன் பில் சாப்பிட்ருக்கான் அப்படின்னு. உடனே என்ன பில்லு, நான் எதுவும் பார்க்கலையே, அப்பா ஃபைட்டு கண்டினியூ ஆகுது அப்படின்ட்டானுங்க. இப்போ அவன் அந்த பில் சாப்பிட்டதுனால இவனோட பவர் வந்து பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கு. கண்டினியூஸா அந்த ஒரு பொண்ணை வந்து அடிச்சுக்கிட்டே இருக்கான். அவளால் வந்து பார்த்தீங்கன்னா தடுக்க முடியல. ஒரு கட்டத்தில் அவன் என்ன சொல்றான்னா, இங்க பாரு மெயின் ஃபேமிலியோட ஸ்ட்ரென்த்னா என்னன்னு காட்டுறேன் பாரு அப்படிங்கிறான். இவ அவனை பார்க்கல, மேலே பார்த்துக்கிட்டு இருக்கா, யாரோ வராங்களே அப்படின்னு பாக்குறா. வேற யாரும் இல்லை, லிந்தாங்க தான் உள்ளுக்குள்ள வந்து பொத்துன்னு குதிக்கிறான். இந்த லின்ஃபங் சண்டை போட்டிருந்தால அவன் கேட்கறான், யாரா நீ திடீர்னு நடுவில் வந்து குதிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறான். இவன் சுத்தமா கண்டுக்கிட்ட மாதிரி தெரியல, அவனோட சிஸ்டர் கிட்ட பேசிக்கிட்டு இருக்கான். அதான் அவன் கேட்கறான், ஏன்டா நான் உன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன், உனக்கு காது கேட்குதா இல்லையா, உன்னை என்ன பண்றான் பாடுறான்னு சொல்லிட்டு வேகமா வரான். இவன் ஒரு அடிதாங்க அடிக்கிறான், வாங்கின அடிக்கு கீழே விழுந்துட்டான். மறுபடியும் ஒரு பில்லு எடுத்து வாயில போடலான்னு வரும்போது லிந்தாங் போய் தடுத்துறான். இப்ப மேல இருக்க ரெஃப்ரி கேட்கறான், டேய் யாரா நீ, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா சண்டை போட்டிருக்கும் போது இங்க வந்திருப்ப, உனக்கு வந்து கிளானோட ரூல்ஸ் என்னன்னு தெரியாதா, உன்னோட எல்டர்ஸ் எல்லாம் கூப்பிடு அப்படிங்கிறான். அப்படியே லிந்தாங் பாக்குறான், என்னது ரூல்ஸா, ஏன்யா இவன் வந்து பில்ஸை யூஸ் பண்ணி சண்டை போட்டுட்டு இருக்கான், அது என்னன்னு கேட்கறது உனக்கு துப்பு இல்லை அப்படின்ட்டான். இப்போ மற்ற ஃபேமிலியெல்லாம் பேச ஆரம்பிக்கிறாங்க, இது லின்ஃபங் பில்ஸ் யூஸ் பண்ணானா, ஓ அதனால தான் இவ்வளோ ஸ்ட்ராங் ஆயிட்டானா, அவனுக்குலாம் வெக்கமே இல்லையாடா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவனை கேவலமா பேச ஆரம்பிக்கிறாங்க. இப்போ மேலே எல்டர்ஸ் பாக்குறாங்க. இந்த எல்டர் கேட்கறாரு, ஏன்யா அந்த பையன் என்ன பில்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி சண்டை போட்டுட்டு இருக்கான், இது வந்து clear violation of the rules இல்லையா, இதை நீ கேட்கலன்னு வச்சுக்கோயேன் நாளைக்கு மூஞ்சி எப்படி போய் வெளில காட்டுவே அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஏற்றி விடுறாரு. அந்த ஆளுக்கு வேற வழி இல்லை, டேய் நீ வந்து ரூல்ஸை மீறிட்ட, அவன் அங்கேருந்து தூக்கிட்டு போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் போட்ட உடனே அவன் கத்துறான், ஐயோ எனக்கு ஆர்டர் கொடுத்தபடி தான் நான் செஞ்சேன், ஏன் இந்த மாதிரிலாம் பண்றீங்க, ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவன் கத்திக்கிட்டு இருக்கான். இப்போ இந்த ரெஃப்ரியும் பார்க்குறான், தம்பி நீ வந்து நல்லா தான் சண்டை போடுற, ஆனாலும் தப்பான ஆளை பகைச்சிக்கிட்ட, ஜாக்கிரதையாரு அப்படின்ட்டு போறான். இப்போ லிந்தாங்க அவன் சிஸ்டரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அவன் என்ன கேட்குறா, இந்த 2 வருஷத்துல நீ இன்னும் நிறைய மாறிட்டியே அப்படின்ற மாதிரி கேட்குறா.
அந்த ஷாவியான் இருக்கு பாருங்க, அது எகிரி குதிச்சுட்டு ஓடி வருது. அவ பாக்குற, ஏய் நீ என்ன இவ்வளோ பெருசா வளர்ந்துட்டே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்கா. அதான் அவன் என்ன சொல்றான்னா, நீங்க ரெண்டு பேரும் மேலே போங்க, மீதி நடக்கிறத நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றான். அவன் வந்து அவனோட காதுல ஏதோன்னு சொல்றாப்பா. சொன்ன உடனே இப்ப லிந்தாங்க என்ன சொல்றான், நான் வந்து சேலஞ்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்றான். அந்த ரெஃப்ரி பாக்குறான், இவனுக்கு வேற வேலை இல்லை, சரி சொல்லு எந்த ஃபேமிலியை சேலஞ்ச் பண்ண போற அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறான். லிந்தாங்க வந்து அவனை சுத்தமா மதிக்கவே இல்லை. அவன் பாட்டுக்கு ஜம்ப் பண்ணி மேலே போய்கிட்டே இருக்கான். எங்கடா போறான் இவன் அப்படின்னு பார்த்தா ஸ்ட்ரெயிட்டா மேலே போனவன் நான் வந்து லின்லாங்தேனை சேலஞ்ச் பண்ணணும் அப்படிங்கிறான். அவ்வளவுதான், சோலி முடிஞ்சு போச்சு. எல்லாருக்குமே அதிர்ச்சி, என்னடா இந்த பையன் லின்லாந்தேன் கிட்ட சண்டை போடணும்னு சொல்றானே அப்படின்னு சொல்லிட்டு வாயை பொளக்குறாங்க. அங்க இருக்க அந்த எல்டர் இருக்கான் பாருங்க, அவனுமே வந்து கத்த ஆரம்பிக்கிறான். ஏண்டா தம்மா துண்டு பையன் நீ, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா லின்லாங்தேன் கிட்டே சண்டை போடணும்னு வந்திருக்கிற நீ, ஏண்டா எங்களெல்லாம் பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது, இந்த பிரான்ச் ஃபேமிலியை சேர்ந்தவங்களாம் ரொம்ப திமிராயிடுச்சு போல தெரியுது, இந்த பேர் தம்பி ஒழுங்கு மரியாதை திரும்ப போ அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டு இருக்கான். அதான் இவன் என்ன சொல்றானா, என்னையா சும்மா பிரான்ச் ஃபேமிலி மெயின் ஃபேமிலின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கீங்க, இங்க பாரு சண்டைன்னு வந்துச்சுன்னா ஸ்ட்ரென்த் மட்டும்தான், வேற எதுவும் முக்கியம் கிடையாது, தைரியம் இருந்தா இங்க வந்து நிக்க சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு லிந்தாங் கத்த ஆரம்பிக்கிறான். இப்போ அந்த எல்டர் வந்து பார்த்தீங்கன்னா எகிரி மறுபடியும் கத்த ஆரம்பிச்ச உடனே இந்த எல்டர் தடுக்கிறாரு. அவர் என்ன சொல்றாரு, இரு இரு ஒரு நிமிஷம் இரு, அந்த பையன் சொல்றதுலயும் ஒரு வாஸ்தவம் இருக்குது, இது காம்படிஷன், ஆஸ் பர் காம்படிஷன் சண்டை மட்டும் தான் முக்கியம், இதுல பிரான்ச் ஃபேமிலி மெயின் ஃபேமிலி அந்த பேச்சுக்கெல்லாம் இடம் கிடையாது. அது மட்டும் இல்லாம சேலஞ்ச் பண்றது அப்படிங்கிறது ரூல்ஸ்குள்ள தானேப்பா வருது இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. ஏன்னா இதே வார்த்தையை அவனுக்கு இதுக்கு முன்னாடி சொன்னானுங்க இல்லையா. இப்போ அந்த எல்டரும் பாக்குறான், சரி உனக்கு என்ன சண்டை போடணும் அவ்வளவுதானே, ஆனா நீ வந்து ப்ரூவ் பண்ணி காட்டு அப்படிங்கிறான். அதாவது வரவெல்லாம் வந்து லின்லாங்தேன் கிட்ட சண்டை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு வருவான், நான் வந்து எல்லாருக்கிட்டையும் சண்டை போட விட முடியுமா என்ன, அவன் ரொம்ப பிஸியான ஒரு ஆளு, நீ முதல்ல ப்ரூவ் பண்ணி காட்டு அப்படிங்கிறான். அதான் நம்ம ஹீரோ கேட்குறான், என்ன ப்ரூவ் பண்ணும் அப்படின்னு உடனே அந்த இடத்துக்கு ஒரு ரெண்டு ட்வின்ஸ் வராங்கப்பா. அவனுங்க வந்த உடனே என்ன சொல்றானுங்க, ஏன்டா பையா உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா நீ வந்து லின்லாங்தேனே சேலஞ்ச் பண்ணணும்னு கேட்ப அப்படின்னு சொல்லிட்டு அவனுங்களும் கேட்கறானுங்க. என்னதான்டா பிரச்சனை உங்களுக்கு? இப்போ சுத்தி இருக்கவங்களாம் பாக்குறாங்க, எது இவனுங்களா, ஏன்னா இவங்களோட ஸ்ட்ரென்த் அப்படிங்கிறது லின்லாங்தேனுக்கு ஒரு லெவல் கீழே தான் இருக்குதான். ஸோ அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான பீப்புளாம். இப்போ லிந்தாங் பாக்குறான், என்னடா இவனுங்க பேசிட்டே இருக்கானு, இங்க பாருடா 10 மூவ், அந்த 10 மூவ்ல நான் உன்னை டிஃபீட் பண்ணல அப்படின்னா நான் தோத்து போயிட்டேன்னு ஒத்துக்கிறேன்ப்பா அப்படிங்கிறான். மறுபடியும் இவனுங்களுக்கு ஷாக்கு. ஏன்னா இந்த மாதிரிலாம் யாருமே வந்து காம்படிஷன்ல ஒரு மெயின் ஃபேமிலி முன்னாடி பேசினதே கிடையாது, நம்மால் தான் ஃபர்ஸ்ட். அது மட்டும் இல்லாமல் இவன் சொல்றதெல்லாம் ரொம்ப அன்ரியலிஸ்டிக்கா இருக்கா, இவன் என்னதான் நினைச்சு பேசுறான்னு தெரியலையேங்கிற மாதிரி எல்லாம் தலையிலே கையை வச்சுட்டாங்க. ஓகேன்னு சொல்லிட்டு சண்டை ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இவங்களுக்குள்ள சண்டை அப்படிங்கிறது நடந்துகிட்டு இருக்கு. ஆரம்பிச்ச உடனே இவங்க தான் பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ பயங்கரமா அடிக்கிறானுங்க. அவனுங்க என்ன சொல்றானுங்க, தம்பி இங்க பாரு இப்பயே நிறுத்திக்கணும் கூட நிறுத்திக்கோ, நீ வந்து என்னமோ 10 மூ அப்படிலாம் சொன்ன, உன்னை பார்த்தா அப்படி தெரியலையேங்கிற மாதிரி பேசுறானுங்க. லிந்தாங்க என்ன சொன்னா, டேய் நான் வந்து கொஞ்சமாவது உங்களை வந்து மான மரியாதையோட விட்டு போகணும்னு நினைச்சேன், அதாவது உங்களோட ஸ்ட்ரென்த் என்ன இருக்கு பார்க்கணும்னு நினைச்சேன், உனக்கு என்ன இப்போ தோக்கணும் அவ்வளவுதானே, வா பாத்துக்கலாம் அப்படிங்கிறான். அவனுங்களுக்கு எவ்வளவு கோவம் வரும். அவனுக்கு வந்து பவரை பண்ணி அட்டாக் பண்ணலான்னு வரும்பொழுது நம்ம ஹீரோ ஒரு மூ தாங்க யூஸ் பண்ணான், ஒரே ஒரு மூ தான், ரெண்டு பேருமே டிஃபீட் ஆயிட்டானுங்க.
யாராலுமே அங்கே நம்பவே முடியல, என்னடா நடக்குதுங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கானுங்க. அதாவது ஒரு வருஷம் தான் ஆச்சு இவனை பார்த்து அந்த ஒரு பொண்ணு, ஒரு வருஷத்துக்குள்ள இவன் இவ்வளோ ஸ்ட்ராங் ஆயிட்டானே அப்படிங்கிற மாதிரி அவ யோசிச்சுக்கிட்டு இருக்கா. இப்போ நம்ம ஹீரோ நடந்து போய் கேட்குறான், சரிப்பா இப்போ எனக்கு ரைட்ஸ் இருக்கா சண்டை போடுறதுக்கு அப்படின்னு கேட்குறான். இதுக்கு மேலே அவனுக்கு வேற வழியே இல்லை, இறங்கி வந்து சண்டை போட்டே ஆகணும். அந்த எல்டர் என்ன சொல்றான்னா, இங்கே பாரு அந்த பையனை பார்த்தா சாதாரணமாக தெரியல, ஜாக்கிரதையா இரு அப்படிங்கிறாரு. இவன் என்ன சொல்றான்னா, ரியல் ஸ்ட்ரென்த்னா என்னங்கிறத அவனுக்கு நான் காட்டுறேன் அப்படிங்கிறான். இப்போ இவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை நடக்க போகுது. லிந்தாவோடைய தாத்தாக்கு நல்லாவே தெரியுது, அவங்க அப்பாவுக்கு ரிவெஞ்ச் எடுக்கணும்னு சொல்லிட்டு தான் இவன் வந்து லில்லாங் தேன் கூட சண்டை போடணும்னு சொல்லிட்டு போயிருக்கான். அது அவங்க அப்பா கிட்டயும் சொல்றாரு. இப்போ இவங்க ரெண்டு பேருமே சண்டை போட போறாங்க. இங்க தான் இந்த ஒரு எபிசோட முடியுதுங்க. நம்ம அடுத்த எபிசோட்ல மீட் பண்ணலாம். Thank you so much for வாட்சிங். Take care. Bye.